பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டா மாறுதலுக்கு பணம் வாங்கிய நில அளவையர் மற்றும் இடைத்தரகருடன் கைது. ஆன்லைனில் பட்டா மாறுதல் நடந்த பின்வரும் இடைத்தரகர் மூலமாக பணம் கேட்டு டார்ச்சர் செய்த நிலையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடவடிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த திம்மாபுரம் அருகே உள்ள காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த பூவன் என்பவரது மகன் நாகராஜ். இவர் இவரது மகன் ஹரிஹரன் என்பவருக்கு புதிதாக வீடு கட்ட இடம் பார்த்துள்ளார். இதில் பர்கூர் அடுத்த மல்லப்பாடி ஊராட்சிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள வீட்டுமனையில் இடம் வாங்கியதாக தெரிகிறது. வாங்கிய இந்த வீட்டுமனை இடத்தை அளந்து அளவீடு செய்து தனிப்பட்டு கொடுக்க வேண்டி ஆன்லைனில் விண்ணப்பித்து வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு பலமுறை சென்று முறையிட்டும் நில அளவையர்கள் கண்டுகொள்ளாத நிலையில் கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்த சுகேல் என்பவரை நாகராஜுக்கு தாலுகா அலுவலகத்தில் வேலை செய்யும் நபர் அறிமுகம் செய்து வைத்ததாக தெரிகிறது. பின்னர் சுகேல் மூலமாக சர்வேயர் குமரன் இடைத்தரகரிடம் ரூபாய் பத்தாயிரம் கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தியுள்ளார். இதில் ஆன்லைனில் நேற்றே பட்டா மாறுதல் செய்யப்பட்ட நிலையில் இடைத்தரகர் மூலமாக பணம் கேட்டு தொந்தரவு செய்த நிலையில் லஞ்ச பணம் கொடுக்க விருப்பமில்லாத நாகராஜ் என்பவர் கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகாரளித்தார். புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் ரசாயனம் தடவிய பணத்தை நாகராஜிடம் கொடுத்து அனுப்பி வைத்தனர். கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்பு காவல் துணை கண்காணிப்பாளர் நாகராஜ் தலைமையில் காவல் ஆய்வாளர் பிரபு குழுவினர் மறைந்திருந்து கண்காணித்தனர். அப்பொழுது நில அளவையர் குமரன் மற்றும் அவரது இடைத்தரகர் சுகேல் இருவரும் நாகராஜிடம் பணம் வாங்கும்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்த நிலையில் இருவரையும் கைது செய்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டா மாறுதலுக்கும் பின்வரும் பணம் கேட்டு லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் சிக்கிய நில அளவையரின் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.